அனைவருக்கும் வணக்கம். கோயமுத்தூர்லேருந்து மூர்த்தி அப்படின்ற ஒரு ஆத்ம சகோதரர், ஐயா நீங்கள் கொஞ்சம் சித்த வித்தையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, இந்த ஆழ்நிலை தியானம், இந்த சித்த வித்தை சம்பந்தமாக கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம சித்த வித்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வித்தியார்த்திகளுக்கு மட்டும்தான் அது புரியும், மற்றவர்களுக்கு புரிவதற்கு கொஞ்சம் கடினம். அது ஓரளவுக்கு புரியலாம், மற்றவர்களுக்கு புரியுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஆகவே நம்ம பொதுப்படையாக நிறைய காணொளி போட்டுட்டு இருந்தோம். இப்போ இதையெல்லாமே தனி வீடியோவாக போடணும், வித்தை சம்பந்தப்பட்ட விஷயத்த தனி வீடியோவாக போடணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீங்கள் கேட்டதுனால நான் வந்து வித்தை சம்பந்தமாக, சித்த வித்தியை சம்பந்தமாக சில விஷயங்கள் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், முற்படுறேன். இப்போ வித்தியார்த்தி அப்படின்னா, வித்தியார்த்தி வந்து ஒரு ஒரு தவத்தில் உட்கார்றாங்க, ஜபத்தில் உட்கார்றாங்க அப்படின்னக்குள்ள அவங்க எப்படி உட்காரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் உங்களுக்கு வித்தை கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களும் வித்தை கொடுத்துருப்பாங்க. அது நீங்கள் அங்கே இருக்கிற ஊரில் இருக்கிற அங்கே வித்தியார்த்திகளை அணுகி அந்த வித்தை, சித்த வித்தைன்ற பயிற்சியை நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஆனால் அவர்கள் சரியாக தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நான் அது சரியில்லை அப்படின்லாம் நான் சொல்லலை. ஆனால் என்னை பொறுத்த மட்டிலும் நான் சொல்வது என்னவென்றால், சித்த வித்தை யார் ஒருத்தவருக்கு நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோமோ அவர் செய்யறதை நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் நிறைய நுட்பங்கள் இருக்கு. நீங்கள் வந்து சித்த வித்தை தந்தை சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர் உட்கார்ந்து இருக்கிற அந்த பழைய ஃபோட்டோ அதை பாருங்க, நல்லா உற்று நோக்கி கவனிங்க. அவர் எப்படி உட்கார்ந்துருக்காரோ அந்த பொசிஷன் தான் சரியான பொசிஷன். நீங்கள் சித்த வேதத்தில் சொல்லியிருப்பாங்க, சித்த வித்தை எப்படி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு சித்த வித்தை இந்த சித்த வேதத்தில் சொல்லியிருப்பாங்க சாமி, ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அனுபவங்கள் இருக்கும். அந்த அனுபவங்கள் ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். ஆதலால் அந்த அனுபவத்தை நீங்க பகிர்ந்துக்க கூடாதுன்னு சாமியே சொல்லியிருக்காங்க.
அதே போல ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பயிற்சியை வந்து அவங்க குருநாதர் எப்படி சொல்லி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு பயிற்சி யார் சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி அவங்க உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஆனால் ஒரு சில பேர் இந்த சித்த வித்தையை வந்து தவறாக சொல்லி கொடுக்குறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. அது ஏன் அப்படி சொல்லி கொடுக்குறாங்கன்னு நமக்கு அது தெரியல. எல்லாரும் அப்படி சொல்லி கொடுப்பதில்லை, ஒரு சில பேர் இதுதான் சித்த வித்தைன்னு சொல்லிட்டு வேற எதை ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்ப இந்த சித்த வித்தை ஏன் வளர்ச்சி அடையல, இந்த சித்த வித்தை ஏன் வந்து இன்னும் வந்து இது வந்து சாமி வந்து சுதந்திர காலத்துக்கு முன்னாடியிலேருந்தே இதை வந்து இந்த விதையை வந்து சித்த வித்தைன்ற விதையை விதைச்சிட்டு வராங்க. சாமியே சொல்லியிருக்காங்க, நான் எல்லா இடத்துலையும் விதைச்சிருக்கேன், எல்லா விதையும் விளைய போறது இல்லை, பாறையில் போட்ட விதை முளைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா பதப்படுத்தப்பட்ட மண் இல்லை மண் தரையில் போட்ட அந்த விதை தான் முளைக்கும். அந்த வித்து சரியாக இருந்தால் தான் அதுவும் முளைக்கும், இல்லாட்டினா அதெல்லாம் முளைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை, நம்ம தூவி விட்டுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி சொல்லியிருக்காங்க. சரி, அதெல்லாம் சரிதான். இப்போ வந்து அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் என்ன ஆகுது அப்படின்னா, சித்த விதையை எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அது ஏன் வளர்ச்சி அடையலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு சில காரணங்கள் இருக்கு. நீங்கள் மனிதர்களுக்கு, சாதாரண மனிதர்களுக்கு நான் சொல்லக்குள்ள ஒற்றுமை உணர்வு வேணும். ஒற்றுமை உணர்வு இல்லைன்னா இங்கே வந்து இங்கே எந்த விஷயத்தையும் நீங்கள் சாதிக்க முடியாது. வெளிநாட்டுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டில் ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா எல்லாம் ஒற்றுமை ஆயிடுறாங்க. சுதந்திர காலத்துக்கு முன்னாடி நம்ம ஆங்கிலேயன்னு ஒருத்தன் ஆண்டுகிட்டு இருந்ததுனால நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்து ஆங்கிலேயனை எதிர்த்தோம். ஆனா இங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஆங்கிலேயன் இங்கேயும் இருக்கான். இவனையும் நம்மள என்ன பண்ணணும், எதிர்க்கணும், நம்ம போராடணும். அவன்கிட்ட மட்டும் இல்லை, வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய போராட்டம். நம்ம தீயவர் தேர்ந்து நல்லவர்களை காப்பாற்றுவது மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டங்கள் போராடுவதற்கு என்ன செய்யணும்னா எல்லாருமே ஒற்றுமை உணர்வா இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இல்லாம இருக்கணும், ஜாதி மதம் பேதம் இல்லாம இருக்கணும். இது சித்த வித்தியார்த்திக்கு மிக மிக முக்கியமானது. இங்கேயுமே ஏற்றத்தாழ்வு இருக்கு, ஜாதி அதெல்லாம் இருக்கு. இந்த திருமணம் செய்யக்குள்ள வித்தியார்த்திகள் பொண்ணு கொடுக்கக்குள்ள இந்த ஜாதி மத பேதம் பார்க்கறது, இந்த ஒரு கேட்டகரி வந்து அவங்க ஒரு தனி தரப்பு, நாங்கள் ஒரு தனி தரப்பு அப்படின்னு பிரியறது, இது மாதிரி பலவாறு இருக்கு.
நீங்க வந்து ஒற்றுமையா இருங்க. எல்லாரும் இந்த சித்த வித்தியார்த்திகள் கூட்டங்கிறது ஒற்றுமையான கூட்டம்ன்றதை நிரூபிக்கணும் நீங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மதுரை, கோயம்புத்தூர், சென்னை யாரா இருந்தாலும் ஒரே அமைப்பா இருங்க. தனித்தனி அமைப்பா இருக்கிறது சரியானது அல்ல. இந்த சித்த வித்தியார்த்திகள் கூட்டம்ங்கிறது சாதாரண கூட்டம் அல்ல. இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா உண்மையான சித்த வித்தியார்த்திகள்கிட்ட தான் இருக்கு. அந்த உண்மையான சித்த வித்தியார்த்திகள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உண்மையான சித்த வித்தியார்த்திகள் ஜாதி மதம் பார்க்காமல் இருப்பவர், ஜாதி மதம் பார்க்காம இருக்கிறவர், ஏற்றத்தாழ்வுகளை பார்க்காம இருக்கிறவர், எல்லாரையும் சமமா நினைக்கிறவர். நம்ம வித்தைக்குள்ள அப்புறமா போவோம். வித்தை நீங்க சரியா செய்யல, நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் செய்யணும், டெய்லி செய்யணும் அப்படின்ற விஷயத்துக்கெல்லாம் அப்புறமா போவோம். ஆனால் நீங்க சித்த வித்தியார்த்திகள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கீங்க, ஒற்றுமையா இருக்கணும். இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்படி இருந்தீர்களானால் இங்க வந்து ஒரு பெரிய அளவுக்குள்ள தமிழ்நாட்டுல வளர்ச்சி அடைஞ்சிருக்க முடியும். இந்த சித்த வித்தைங்கிறது வளர்ச்சி அடையாததுக்கு இன்னும் ஒரு காரணம் என்னவென்று கேட்டால், கட்டுப்பாடுகள், நடவடிக்கை கிராமத்தை பின்பற்றாமல் இருப்பது அந்த கட்டுப்பாடுகள். அந்த கட்டுப்பாடுகள் இருக்கும் பொழுது அதில் யாரும் வருவதற்கு பெரும்பாலானோர் தயாரா இல்லை. அந்த கட்டுப்பாடுகளை கொஞ்சம் தளர்த்த வேண்டும். தளர்த்துவதற்கான வழிமுறைகளும் சாமிகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப நான் சொல்றது எதுக்காக அப்படின்னா, ஏன் வளர்ச்சி அடையல அப்படின்றதுக்கான காரணத்தை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். சாமி ஏன் அப்படி சொல்றாங்க, ஏன் அந்த கட்டுப்பாடுகள் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாமியோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனையும் சித்த வித்தை செய்கின்ற ஒவ்வொரு மனிதனையும் மனித நிலையிலிருந்து தேவ நிலைக்கு கொண்டு செல்வது, மா மனிதனாக்குவது, இறைவனை காண வைப்பது, சமாதி நிலையை அடைய செய்வது, இதுதான் அவரோட நோக்கம். அப்படி நீங்க சமாதி நிலையை அடைய வேண்டும் என்றால் அந்த சட்ட திட்டங்களுக்கு நீங்கள் கட்டுப்பட்டே ஆக வேண்டும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நான் சித்த வித்தை செய்கிறேன், ஆனால் சமாதி அடைய விரும்பவில்லை, நோயற்ற வாழ்வில் நான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னால் சட்ட திட்டங்களை கொஞ்சம் தளர்வுபடுத்திக்கலாம். நீங்க தளர்வுபடுத்திக்கலாம், அதுல ஒன்றும் தவறு இல்லை, அதுக்கு விதிவிலக்கு இருக்கு. ஆனால் சமாதி அடையணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களோட குறிக்கோள் அதுதான், லட்சியம் அதுதான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அந்த சட்டத்திட்டங்கள் நீங்க ஃபாலோ பண்ணாத வரைக்கும் உங்களால சமாதி நிலைக்கு போக முடியாது. நீங்க சமாதி சமாதின்னு நீங்க தோண்டி புதைச்சி வச்சுக்கலாம். ஆனால் நீங்க எந்த அளவுக்கு உழைச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஊதியம் கிடைக்கும்.
இப்ப ஒரே வேலை, ஒரு கட்டடத்துல ஒருத்தன் வேலை செய்யறான், ஒரு சித்தாள் வேலை செய்யறான், ஒரு கொத்தனார் வேலை செய்யறான், அதுக்கு கீழே இன்னொரு ஆள் கூட இருப்பாங்க. அந்த சித்தாள் அதுக்கு கீழே இன்னொரு, அதுக்கு ஒரு கையாள் வச்சிருப்பான். இந்த 3 பேருக்கும் ஒரே சம்பளமானா இருக்காது. ஆனா உழைப்பு பார்த்தீங்கன்னா வந்து 2 பேரும் சமமா உழைப்பான். உழைப்புங்கிறது 2 பேரும் சமமா உழைப்பான். அனுபவம் இருக்கு இல்லையா, இவன் சித்தாளுக்கு ஒரு அனுபவம் இருக்கு, கொத்தனாருக்கு ஒரு அனுபவம் இருக்கு, அதுக்கு கீழே ஒரு கையால் ஜல்லியை உடைக்கிறது அந்த மாதிரி சின்ன சின்ன வேலையில அவனுக்கு ஒரு அனுபவம் இருக்கு. அவன் அப்பதான் வேலையை கத்துக்குவான். அப்ப படிப்படியா சித்தாள் அந்த சின்ன அந்த கல்லை உடைக்கிறவன் அப்புறம் சித்தாள் ஆகி அப்புறம் கொத்தனார் ஆகணும். இப்படி எல்லாரோட உழைப்புக்கும் ஒரு ஊதியம் இருக்கு இல்லையா, அந்த அவருக்கு ஊதியம் எப்படி இருக்கும்? கம்மியா இருக்கும். அடுத்த நபருக்கு ஊதியம் எப்படி இருக்கும்? அடுத்தருக்கு அவருக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அடுத்த நபருக்கு எப்படி அதிகம், எப்படி இருக்கும் ஊதியம்? அவருக்கு இன்னும் கொஞ்சம் அதிகம். அவருக்கு மேஸ்திரி ஒருத்தர் இருப்பார், அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஊதியம் அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னா அவரவர்களுக்கு உழைப்புக்கு ஏற்றார் போல. ஆனால் இது வந்து சித்த வித்தையில நடக்கும். ஆனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம்லாம் இங்க கிடைக்கல. உழைக்காம இருக்கிற ரியல் எஸ்டேட் புரோக்கர்லாம் பெரிய கோடீஸ்வரனா இருக்கான், உழைக்காமலே சம்பாரிச்சவன். நான் சொல்றது நம்ம சித்த வித்தை சார்ந்து நான் சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னது அது. இப்ப அப்படி இருக்கும்பொழுது நீங்க வந்து தெளிவா ஜபம் பண்றீங்க அப்படின்னக்குள்ள உங்களுக்கு அந்த சமாதி நிலைங்கிறது கிடைக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இல்லைன்னா கொஞ்சம் உழைச்சிருக்கேன், எனக்கு நான் இந்த அளவுக்கு தான் உழைச்சிருக்கேன்னா அதுக்கு தகுந்தாற் போல் கூலி கிடைக்கும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். இல்லை நான் கடுமையா உழைச்சிருக்கேன்னா அதுக்கு தகுந்தாற் போல் கூலி கிடைக்கும். ஆனால் எப்படி கிடைத்தாலும் சாமியை போல ஒரு மகானா உருவாகணும் அப்படின்னா அந்த சட்டத்திட்டங்களை முக்கியமா நீங்க ஃபாலோ பண்ணணும். இப்ப நித்யானந்த சாமியை போல ஆகணும், நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சரை போல நீங்க ஆகணும் அப்படின்னா அந்த சட்டத்திட்டங்களை முழுமையா நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாதான் சாமியை போல் நம்ம உருவாக முடியும். ஏன்னா சாமியோட மனநிலையும் நம்மளோட மனநிலையும் ஈக்குவல் ஆகணும். அப்படி ஆகலைன்னா முடியாது. அதுக்கு கடுமையான உழைப்பு வேண்டும், கடுமையான உழைப்பு வேண்டும். இப்ப நகரத்துல இருக்கீங்க, நகரத்துல ஒரு வேலை, ஏதோ ஒரு வேலை செய்றீங்க, அதுக்கு தகுந்தாற் போல் தான் நீங்க ஜபம் பண்ண முடியும், தவம் பண்ண முடியும். 2 மணி நேரம் ஆசிரமத்தை பொறுத்த வரைக்கும் 2.5 மணி நேரம் ஜபம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 2.5 மணி நேரம் ஜபங்கிறது அவங்களுக்கு சாத்தியம். வேலை செய்யறவர்களுக்கு சாத்தியமானா, வேலை செய்யற இடத்துல போய் நான் 12 to 2.5 ஜபம் பண்ணணும் அப்படின்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
புரியுதுங்களா? அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்ப நீங்க 1 மணி நேரம் ஜெபம் தான் உங்களுக்கு சாத்தியம், அது ஆசிரமத்திற்கு. அப்படி நீங்க வந்து ஜெப நேரத்தை கூட்டிக்கிட்டே போகணும். ரெண்டாவது, நீங்க சித்த வித்தியார்த்திகளை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்வதே சிறந்தது. ஏனென்றால் உங்களுக்கு ஏற்றாற்போல் ஜெபத்தை நீங்க நடத்தி கொள்ளலாம். ஆனா எல்லாருமே சொந்த தொழில் பண்ண முடியுமானா அது முடியாது. ஆனால் நாம் அனைவரும் சித்த வித்தியார்த்திகள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தோமானால் இது எல்லாம் சாத்தியம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 குடும்பம் ஒரே இடத்துல ஒரே கூட்டமைப்பா இருந்து நம்ம வந்து ஒரே இடத்துல வசிச்சு ஜெபம் பண்ணலாம். அதற்கு பணக்காரர்கள் ஒத்துழைக்கணும். அதற்கான உங்களுக்கு அதற்கான வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதற்கெல்லாம் பொருளாதாரம் தேவை. ஒரு தனிநபர் எல்லாத்தையும் அதை செஞ்சிட முடியுமானா அது கொஞ்சம் காலமாகும். அந்த காலம் ஆனதுக்கு அப்புறம் நான் சித்த வித்தியார்த்திகள் சம்பந்தமா வீடியோ போடலாம், காணொலி போடலாம் அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஆகவே ஒரு அண்ணா கேட்டதுனால நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இந்த காணொலியை உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த கூட்டமைப்பை வந்து ஒற்றுமையாகவும் ஒரே இடத்துலையும் அமைக்கணும். நம்ம குழந்தைகளுக்கான படிப்புலாம் இருக்கு, அது சம்பந்தமா நிறைய திட்டங்கள் இருக்கு. வித்தியார்த்திகள் சம்பந்தப்பட்ட நிறைய திட்டங்கள் நான் வந்து நினைச்சு வச்சிருக்கேன். அதை என்னால் செயல்படுத்த முடியாத நிலைக்கு இருப்பதற்கு காரணம் என்னவென்று கேட்டீங்கன்னா, அதுக்குமே பொருளாதாரம் தேவைப்படுது. உங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கணும். எத்தனை பேர் அதில் ஒருங்கிணைச்சு வராங்கன்னு தெரியாது. அதற்குள்ள ஈகோலாம் நிறைய இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நம்ம சித்த வித்தியார்த்திகளாக இருப்பதனால் நம்ம எல்லாத்தையும் விட்டுட போறது கிடையாது. சித்த வித்தியார்த்தி ஆனா மனிதனுக்குரிய எல்லா பங்குமே எல்லாமே இருக்கு இல்லையா? இதை என்ன பண்ணணும், சீர்படுத்தி எல்லாரையும் தட்டி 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 கொண்டு வரணும். அதற்கு என்ன பண்ணணும், சத் விசாரம் வேணும். நிறைய விஷயங்களை நம்ம பேசணும், ஒருங்கிணைக்கணும். அதனால நண்பர்களே, நாம் அனைவரும் இது சம்பந்தமாக பேசுவோம். இது சம்பந்தமாக கூடி நம்ம ஒரு சரியான ஒரு நிலைக்கு வருவோம். ஜெபம் அப்படிங்கிறது என்னை பொறுத்தவரையிலும் என்னிட்ட வந்து நீங்க ஜெபம் பண்ணி காமிச்சிங்கன்னா தான் என்னால் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல முடியும். மற்றபடி சித்த வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க என்கிட்ட கேள்வியே கேளுங்க, நான் பதில் சொல்றதுக்கு தயாராக இருக்கிறேன். நீங்க கேள்வியை கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. நான் கண்டிப்பாக வித்தியார்த்திகளுக்குன்னு ஒரு தனி காணொலியே நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.